அனைவருக்கும் வணக்கம். அந்த காலத்தில் ராபர்ட் கென்னடி கேள்விப்பட்டிருப்பீங்க, அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி. அவர் ஆங்கிலத்தில் ஒரு கேட்ட ஒரு கேள்வி வாக்கியம் எப்பவுமே எனக்கு ஒரு பிடித்த வாக்கியம். Don't ask what the country did for you, ask what you did for the country அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது அஃப்கோர்ஸ் ஒரு எம்ஜிஆரோட படப்பாடல்லையும் வரும். நாடென்ன செய்தது உனக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என்று நினைத்தால் நன்மை உனக்கு அப்படின்னு சொல்லி வரும். இது ஆன்மீகத்துக்கு ரொம்ப ஒரு பொருந்தக்கூடிய ஒரு விஷயம். உலகத்தில் மனிதனாக பிறப்பதுன்றதே ஒரு பெரிய ஒரு அரிதான விஷயம். எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைப்பதில்லை. அரிதினும் அரிது மானிடார பிறத்தல் அரிதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அப்படி இந்த பிறவி எடுப்பதற்கு ஒரு பெரிய காரணம் இருக்குது. அதை கண்டுபிடிக்கிறவங்க ரொம்ப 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 குறைவான மனிதர்கள். காரணத்தை உருவாக்கிக்கிறவங்க பல பேர் இருக்காங்க. உண்மையான காரணத்தை கண்டுபிடிக்கிறவங்க ரொம்ப ரொம்ப குறைவு. அந்த காரணத்தை கண்டுபிடித்தவர்களுக்கு கூட இது மாதிரி ஒரு பாதை அமையிறதுன்றது இன்னும் கஷ்டம். அந்த பாதையில் வந்ததுனாலேயே நம்மளுடைய பிறவியின் பலன் அடைய போகிறோம், எதற்காக பிறந்தோன்றது புரிஞ்சிடும் அப்படின்ற அர்த்தமும் கிடையாது. ஏன்னா பல பேர் நம்மெல்லாம் வந்து தேடுவதால் வந்தவர்கள் அல்ல, யாராலையும் அழைச்சிட்டு வந்தவங்க. யாரோ வந்து இது மாதிரி ஒரு தியான பயிற்சி இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப குறைவான பேர் தான் ஆக்சுவலாக ஒரு உண்மையான தேடலுடன் ஆரம்பித்து அது மாதிரி பல அபியாசிகளையும் நான் பார்த்துருக்கேன். இமயமலைக்கு போகிறது, இங்கே போகிறது, அங்கே போகிறது, எல்லா இடத்துலையும் போயிட்டு எனக்கு ஒரு நல்ல ஒரு பாதையை கொடு, நல்ல ஒரு குருவை கொடுன்னு கேட்டுட்டு வந்தவங்களும் இருக்காங்க. ஒரு நூறு அபியாசிகள் இருந்தாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் அப்படி மாதிரி இருக்கலாம். அப்படி இங்கே வரும்பொழுது நம்ம முதல்ல நம்ம எதற்காக இந்த பிறவி எடுத்தோம், இந்த பிறவி எடுத்ததுக்கப்புறம் இந்த பாதை நம்மளை சூஸ் பண்ணித்தா நம்ம இந்த பாதையை சூஸ் பண்ணோமான்ற ஒரு கேள்வி எப்பவுமே எனக்கு உண்டு. அப்படி வந்ததுக்கப்புறம் கூட பஸ்ஸில் யாராவது தள்ளி விட்டு ஏறணுமா, நம்மளா ஏறணுமா, இந்த பஸ்ஸு எந்த ஊருக்கு போகுது, நம்ம அந்த ஊருக்கு போகிறதுக்கு நிஜமாகவே நமக்கு விருப்பம் இருக்கிறதா அப்படின்ற சில கேள்விகள் நம்மளை நம்ம அடிக்கடி நம்மளே கேட்டுக்க வேண்டிய ஒரு நிலைமையில நம்ம இருக்கோம். இருந்தால் இன்னும் நல்லது. என்னுடைய உண்மையான குறிக்கோள் என்ன? இந்த ஆன்மீக பாதை எனக்கு அந்த குறிக்கோளை கொடுக்குமா? அந்த குறிக்கோளை அடைவதற்கு இந்த ஆன்மீக பாதையில் என்னென்ன வழிமுறைகள் இருக்கின்றன, டூல்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கருவிகள், வழிமுறைகள். இதை நான் சரியாக யூஸ் பண்ணுறேன்னா, ஒரு தச்சன் இருக்கான்னு சொன்னால் அவனுக்கு ஒரு பொருளை செய்யணும்னா அதுக்கு தேவையான உபகரணங்கள், சரியான கருவிகள் என்னன்றது யூஸ் பண்ண அவனுக்கு தெரியணும். அதே மாதிரி நம்மளுடைய பாதையில் ரொம்ப சிம்பிளாக ஆரம்பித்தாலும் வெறும் ஒரு தியானம், சுத்திகரிப்பு, பிரார்த்தனை அப்படின்ற இந்த மூன்று விஷயங்கள் தான் நம்மளுடைய மூணு ஃபவுண்டிங் பில்லர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இது மட்டுமே போருமான்னா அநேகமாக போகாது. ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் பாஸ் பண்ண கூட நான் பள்ளிக்கு போனேன்னு சொல்லிக்கலாம். ஆனால் உண்மையான பள்ளி படிப்பை படித்து அதன் மூலமாக எதற்காக பள்ளிக்கு போனோன்றது தெரிஞ்சு வெளியில் வந்து அதற்கு மேலே படிப்பு இருக்குது, அதுக்கு மேலே வாழ்க்கைன்னு ஒன்று தொடரும் அப்படின்றத புரிஞ்சு வரவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சொல்லுவார், நூறு அபியாசிகள்கிட்ட எதற்காக நீ இந்த பாதையில் வந்தேன்னு கேட்டால் நூற்றி பத்து பதில் வரும் அப்படின்வார். என்னதான் நம்மளுடைய நியமங்கள் சரியாக நமக்கு என்ன பாதை, எப்படி போகணும், என்ன குறிக்கோள் அமைக்கணுன்றதெல்லாம் தெளிவாக சொன்னால் கூட அந்த குறிக்கோளில் நமக்கு தெளிவு இருக்கிறதா? நான் எதுக்காக பிறந்தேன், எப்படி இந்த பாதையில் வந்தேன், தானாக எடுத்து வந்தேனா, தள்ளிவிடப்பட்டேனா? அப்படி வந்தாலும் இந்த பாதை கொடுக்க வேண்டிய ஒரு விஷயத்தை முழுசாக நான் கிரகிச்சுக்கிட்டு அந்த பாதையினுடைய முழு தாக்கத்தையும் நான் எடுத்துட்டு வெளியில் கொண்டு வர போகிறேனா என்னுடைய வாழ்வு வாழ்வை நான் வாழும் விதத்தில் அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம அடிக்கடி கேட்க வேண்டிய நிலைமையில் இருக்கும். எவ்வளோ வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணுறோன்றது முக்கியமே இல்லை. பாபுஜி மகாராஜ் அடிக்கடி சொல்கிறார், ஒரு வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணாலோ முப்பது வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அது முக்கியம் இல்லை. தண்ணியில் குதிச்சுட்டு ஒரே இடத்துலையே நம்ம நீஞ்சதான் நினச்சிட்டு அங்கேயே நின்றுட்டுருக்கலாம். நாளைக்கு குதிக்கிறோம், நம்மளை தாண்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதனால் இப்போ நீங்கள் மத்தியானம் லஞ்சு போது கூட பேசிட்டு இருந்தோம், நம்ம அடிக்கடி ஒரு சுய பரிசோதனை, இன்ட்ராஸ்பெக்ஷன், பிரத்யாகரா தாரணான்னு அந்த அஷ்டாங்க யோகாவில் வர மாதிரி அப்பப்போ நம்ம அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறையோ, பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறையோ, மாதத்துக்கு ஒரு முறையோ, ஒரு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவன் பார்த்தீங்கன்னா அவனுக்கு மாதம் மாதம் யூனிட் டெஸ்ட்டுன்னு இருக்கும், ப்ரீ குவார்ட்டர்லின்னு இருக்கும், குவார்ட்டர்லின்னு இருக்கும், ஹாஃப் இயர்லின்னு இருக்கும். அப்போ தான் ஃபைனல் எக்ஸாம். ஸ்ட்ரெயிட்டாக போய் ஃபைனல் எக்ஸாமில் உட்கார வைக்கிறது இல்லை. ஆனால் நமக்கு அந்த மாதிரிலாம் ஒன்றும் ஏதோ எஸ்என்பி பரீட்சையில் வரவங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். மற்ற அபியாசிகளுக்கு இது வரைக்கும் எக்ஸாம் வச்சு நீ ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணுறான்னு கேட்டால் அந்த ஹாலில் ஆல்மோஸ்ட் தொண்ணூத்தொம்பது சதவீதம் காணாமல் போயிடும்.
எஸ்என்பியில் எக்ஸாம் வச்சு பாஸ் மார்க் போட்டு மற்றவங்களாம் வந்து பாஸ் ஆகலை அப்படின்னு சொல்லி அவங்கள அடுத்த எக்ஸாமுக்கு போக சொல்கிற மாதிரி, இப்போ அபியாசிகளுக்கு டெஸ்ட் வைக்க ஆரம்பித்தா என்ன ஆகும்னு நான் யோசிச்சு பார்த்தேன். வேலூரில் மொத்தமாக எவ்வளோ அபியாசி, அதில் எவ்வளோ பேர் டெஸ்ட் எழுதணும் அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் நீ உடம்பு சரியில்லை காணும், பேனால் இங்கு இல்லை, யாருமே வரமாட்டாங்க இந்த பக்கம், அவருக்கு கஷ்டம் அவருக்கு. அதனால் இன்னொருத்தர் எனக்கு எக்ஸாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லை, எனக்கு நானே எக்ஸாம் வச்சுக்கணும். உண்மையாகவே எந்த மார்க்கத்தில் இருந்தாலும் சரி, எந்த இப்போ ஒரு கம்பெனியில் இருந்தீங்கன்னா வருஷா வருஷம் பர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல்னு ஒன்று வைப்பாங்க. உன்னை இதுக்காக வேலைக்கு எடுத்தோம், அந்த வேலையின்படி பணியை நீ கரெக்டாக செய்றியா, உனக்கு இன்க்ரிமெண்ட் கொடுக்கணுமா வேணாமா, உனக்கு பதவி உயர்வு கொடுக்கணுமா வேணாமா. நம்மளுக்கு இன்க்ரிமெண்ட்டு பதவி உயர்வு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்மீக முன்னேற்றம், எந்த புள்ளியில் இருக்கீங்க, அடுத்த புள்ளி என்ன, தன்மை மாற்றம் என்ன, இதெல்லாம் வந்து பேண்டமிக்கில் படித்த ரெண்டு வருஷ குழந்தைகள் மாதிரி ஆல் பாஸ் சிஸ்டம் கிடையாது. நம்ம நிறைய பேர் நினச்சிட்ருக்கோம் இங்கே சேர்ந்துட்டோம் இந்த பக்கம் வெளியில் வந்துடுவோம். ஆனால் நிறைய பேர் இந்த சேர்ந்த இடத்துல உட்காந்துருக்கோன்றது கூட தெரியாமல் பல பேர் இருக்கும். இது நமக்கு உள்ளுணர்வு சொல்லும், யாரும் எனக்கு வந்து நீ முன்னேறிட்டியா இல்லையா, எதற்காக இங்கே வந்தன்றது யாரும் எனக்கு சொல்லணுன்ற அவசியம் இல்லை. இது நீங்கள் பெருசாக படிச்சுக்கணுன்றலாம் அவசியம் இல்லை. சென்சிட்டிவிட்டி வேணும், தன்னை புரியக்கூடிய ஒரு நிலைமை, என்னுடைய முன்னேற்றம் எனக்கு இருக்கா இல்லையான்றதை ஒரு அறியக்கூடிய ஒரு தியானம் அனுபவம் தெரியும் உங்களுக்கு. எதனால் தாஜி அடிக்கடி சிட்டி முடிச்சோன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடிட்டு உட்காருன்னு சொல்கிறாரு. என்ன கொடுக்கப்பட்டது, கொடுக்கப்பட்ட உணவை நம்ம உண்டோமா, அந்த உணவு நமக்கு தேவையான அளவுக்கு டைஜஷன் ஆச்சா, அது நமக்கு தேவையான நியூட்ரிஷன் உடம்புக்கு கொடுக்குதான்னு சாப்பாடில் பார்க்குற மாதிரி ஆன்மீகத்துலேயும் நமக்கு கொடுக்கப்படுகிறது. இது நமக்கு புரியும் பொழுது அப்பப்போ நம்மளை லேடிஸோ சரி ஜென்ஸும் சரி, இந்த காலத்தில் ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு தடவையாக கண்ணாடி பார்க்குறோம். யாராவது இருக்கீங்களா கண்ணாடியே பார்க்கலைங்க, ஒரு பத்து வருஷம் ஆச்சுங்க. ஏன்னா ரீசெண்டாக ஏதோ ஒரு ட்ரெயினில் வந்துட்டு இருக்கும்போது பார்த்தேன், ஒரு லேடி ஃபோனை ஃபோனை பார்த்துன்னு இருந்தாங்க. ரொம்ப நேரம் பார்த்தேன். பார்த்தோன்னா செல்ஃபி மோடு கேமராவில் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஏன்னா கண்ணாடி இல்லை. அந்தளவு இனி நாட்டில் வந்து நம்ம உடலின் மேல் அந்த அளவுக்கு அக்கறை செலுத்துறோம், தப்பு இல்லை. ஆனால் இந்த உடலை இயக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மா, அதை அப்பப்போ ஒரு கண்ணாடி வச்சு பார்க்குறோமா? இதற்காக தான் நம்மளுடைய மாஸ்டர்ஸ் நம்மளுக்கு டைரி எழுதுறதுனுடைய முக்கியத்துவம் அடிக்கடி சொல்கிறார். பல இடங்களில் வந்து ஃபோர்ஸ் பண்ணி சொன்னால் வழியே பல அபியாசிகள் டைரி எழுதுறத சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. உங்களை யாரையும் நான் கை தூக்க சொல்ல போகிறதில்ல, ஆனால் உங்களே ஒரு கேள்வி கேட்டுங்க, நிஜமாகவே ஒரு டைரியை நான் எழுதுறேன்னா இல்லை ஒரு நாம் கே வாஸ்து இந்த தேதியை போட்டு சும்மா இதே எழுதி ஒரு ரெண்டு லைன் போட்டு வை, அப்புறம் நம்ம யாராவது கேட்க போகிறாங்கன்னு அது மாதிரி இருக்குமா? இல்லை நிஜமாகவே டைரி எழுதணும். இந்த டைரி எழுதுறதுனுடைய ஒரு காலத்தில் அபியாசி டைரின்னு ஒரு டைரியினுடைய அபியாசி டைரின்னு போட்டு அதில் ஃபஸ்ட்டு ஒரு நாலஞ்சு பேஜ் பிரிண்ட் ஆகி வரும். அந்த காலத்தில் மிஷின் வந்து ப்ரௌன் அட்டையில் வரும். அது பார்த்துருந்தீங்கன்னா எப்படி டைரி எழுதணும் ஒரு மூணு நாலு பக்கம் இருக்கும். நான் என்ன உணர்ந்தேன், எனக்கு என்ன புரிஞ்சுது, இன்றைக்கி என்ன சிட்டிங்கில் கடந்தது, என்னுடைய தன்மை மாற்றம் என்ன, என்னுடைய முன்னேற்றம் எனக்கு தெரிகிறதா, இதுக்கு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஒதுக்க சொல்லி நம்மளுடைய குருநாதர்கள் சொல்கிறார்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சரி எழுதுறது கஷ்டம், அட்லீஸ்ட் எலக்ட்ரானிக் ஜேர்னலிங், அதுவும் இல்லையா வாய்ஸ் நோட்ஸ், வீலாக்ஸ்ன்னு வந்துச்சு இப்போது, வாய்ஸ் லாக்ஸ், வீடியோ லாக்ஸ், அதையா போட்டு நீங்கள் க்ளவுடில் கூகுள் டிரைவ், க்ளவுட்னா வெளியில் போயிடுற மழை இல்லை, கூகுள் டிரைவில் வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. எதற்காக அப்படின்னு சொன்னால், அந்த காலத்தில் ஊருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா மைல் கல்னு இருக்கும். இந்த வழியாக போகிறோம் அப்படின்னா அந்த அந்த ஊர் போயிட்டுருக்கோமா தாண்டி இருக்கோமா இல்லையானா அந்த மைல்கல் பார்க்கும்போது நமக்கு தெரியும் சரியான பாதையில் வரோம், இன்னும் எவ்வளவு பாக்கி இருக்குது, இந்த பாக்கி இருக்குன்னா அதற்கு நான் எப்படி என்னுடைய பாதையை சீரமைக்கணும், நான் வேறு ஏதாவது நெக்ஸ்ட்டு பண்ணணுமா. இதே மாதிரி என்னுடைய ஆன்மீக பாதையில் மைல்கல்லை வெளியிலேருந்து யாரும் அமைக்க போகிறது இல்லைன்னு நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ப்ரிசெப்டர்ஸ் அஃபிஷியலாக உங்களுக்கு உங்களுடைய ஆன்மீக முன்னேற்றத்தை பற்றி அவங்க பேசக்கூடாதுன்றது அவங்களுக்கு ஒரு கவனன்ட்டுன்னு சொல்லுவாங்க, அவங்க கொடுத்த ஒரு சத்திய பிரமாணம். டெக்னிக்கலாக அவங்க பேசக்கூடாது. இருந்தாலும் அது அப்படி இப்படி ஒரு லூஸ் டாக் வரும், நீ கவலைப்படாத, ரெண்டாவது பாயிண்டில் இருக்க ஏதாவது ஒன்று சொல்லி விடுவாங்க, ரைட்டோ தப்போ. இதையும் மீறி உங்களுக்கு நீங்கள் நிஜமாகவே முன்னேறுகிறான்றது உங்களுக்கு தான் தெரியணும். இதை பற்றி நான் ரெண்டு மூணு டாக் முன்னாடி கூட ப்ரீவியஸ் விசிட்ஸில் ஆரணியில் வரும்போது ஆற்காட்டிலலாம் பேசியிருக்கேன். என்னுடைய முன்னேற்றம் என்ன என்பதை எப்படி புரியணுன்றதுக்கே டெக்னிக்ஸ் தாஜி கொடுத்துருக்காரு. அது அபியாசியோட புத்தகங்கள்லாம் கூட இருக்குது, மாஸ்டரோட யூடியூப் வீடியோவில் இருக்குது, நீங்கள் அதெல்லாம் போய் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்போது தினசரி ஒரு பரிசோதனை பண்ணணுன்றதை குருநாதர்கள் அவங்க நேரடியாக கேட்கல, நீ ஏன் பரீட்சை எழுதி நீ ஏன் தினசரி முன்னேறியான்னு பார்த்துக்கோன்னு சொல்ல. ஆனால் இந்த டைரின்றது ஒரு ரிஃப்ளெக்ஷன் மெக்கானிசம், கண்ணாடி பார்க்குற மாதிரி. அந்த டைரி எழுதுமோ அந்த டைரி என்கிட்ட பேசும் அப்படின்னு, என்ன சார் இது வரைக்கும் பேசவே இல்லையே அப்படின்னா அது வாய் திறந்து பேசாது, படிக்கும்போது உங்களுக்கு தெரியும். ரெண்டு வருஷம் முன்னாடி என்னுடைய ஆன்மீக புரிதல் எப்படி இருந்தது, ஒரு சிட்டிங்கில் நான் எப்படி அதை உள்வாங்கினேன், அந்த சிட்டிங்கில் கொடுத்திருந்ததை ஃபுல்லாக வாங்கினேன்னா இல்லை மழையில் நடக்கும்போது முழுசாக கொடையை பிடிச்சிட்டு மொத்த தண்ணியை வெளியில் விட்டுட்டு போகிற ஆளுங்களும் இருக்காங்க, மழையில் நனைகிறவங்க இருக்காங்க. நான் எப்பேற்பட்ட ஆள், கொடுத்ததை நான் முழுசாக வாங்கி ஜீரணம் செய்து வளர்ந்துருக்கிறேன்னா, மாஸ்டர் எதெல்லாம் கொடுக்குறாரு, millions of conditions are being given அப்படின்னு தாஜி சொல்கிறார். பல லட்சக்கணக்கான அனுபவங்கள் கொடுக்கப்படுகின்றன, பல லட்சக்கணக்கான புரிதல்கள் கொடுக்கப்படுகின்றன. ஒவ்வொரு சிட்டிங்கும் இன்னொரு சிட்டிங் மாதிரி கிடையாது, ஒவ்வொரு சிட்டிங்கும் டிஃப்ரெண்ட். உலகத்தில் எப்படி கைரேகைகள் இரு மனிதர்களுக்கு ஒன்றாக இருப்பதில்லையோ, இதே மாதிரி நமக்கு கொடுக்கக்கூடிய ரெண்டு சிட்டிங், அது இன்டர்மீடியரியாக ஒரு ப்ரிசெப்டர் உக்காந்தாலும் சிட்டிங் மேலே தான் வருது, மாஸ்டர்கிட்டே தான் வருது. அப்போ எனக்கு அந்த புரிதல் வேணும் ஒவ்வொரு முறையும். இப்போ வந்து ஒரு ஹாலிடேனா ஒரு சுற்றுலாத்தலம் போவோம், அதே சுற்றுலாத்தலம் ரெண்டு மூணு நேரம் போனால் போர் அடிச்சிடும். ஒவ்வொரு தடவையும் ஏதாவது புதுசாக ஒரு இடத்துக்கு போனால் மேப்பை தேடுவோம், இடத்த பார்ப்போம், ஏற்கனவே போயிட்டு வந்தவங்களை கேட்போம். அது மாதிரி நம்ம புது சுற்றுலாத்தலங்களை தேடுறோமா சிட்டிங்கில்? அப்படி இல்லைன்னா கேளுன்றார் மாஸ்டர். என்ன சொல்கிறாரு, கண்ணை மூடி எனக்கு இந்த மாதிரி ஒரு கண்டிஷனை கொடுங்க, எனக்கு அதை புரிய வைங்க அப்படின்னு கண்ணுருகி பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அது கொடுக்கப்படும் சொல்லி சொல்கிறார். படுக்கிறதுக்கு முன்னாடி பெட் டைம் ப்ரேயர் பண்ணுறோம், மேக்ஸிமம் டென் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். இதை செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக நடக்குதுன்னு சொல்லி சொல்கிறார். இதெல்லாம் எதற்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ட்ரெயினில் ஏறிட்டு கண்ணை மூடி தூங்கிட்டு கடைசி ஸ்டேஷனில் இறங்குறவங்க இருக்காங்க. அதே அந்த ட்ரெயினில் ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணும்போது முழு ஜேர்னி என்ஜாய் பண்ணுறவங்களும் இருக்காங்க. எப்படியா இருந்தாலும் ரெண்டு பேர் ஊர் போய் சேருவதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி, நடுவில் இறங்காமல் இருந்தாலும் வழியே. இதே மாதிரி நம்மளுடைய பாதையிலையும் டெஸ்டினேஷன் கேரண்டீடு, எந்த லைஃப்ன்றது அவங்க சொல்லலை, அது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். எந்த இடத்துலையும் குருநாதர்கள் பாபாஜி மகாராஜ் சொல்கிறார், நீங்கள் நீ விட்டுட்டேன்னா நாலஞ்சு ஜென்மம் கழிச்சு திரும்பி வரப்போகிற அப்படின்றார். அதனால் அபியாசி அப்படின்னு ஒருத்தர் ஆயிட்டாலே உடனே ரெண்டு கொம்பு முளைக்கணும், எனக்கு ஒரு தலைகணம் வரணும், என் பின்னால் ஒரு பெரிய ஆன்மீக சப்போர்ட் இருக்குது இருக்கலாம். அதனால் எந்த விதமான தேவையும் இல்லை, முழு உழைப்பும் உங்களோடது. டிசர்விங்னஸ் நம்ம வளர்த்துக்க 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 தான் நம்மளுக்கு என்ன கொடுக்கணுமோ அது வேகமாக கொடுக்கறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. டிசர்விங்னஸ் எப்படி வளரும்? இப்போ அம்மா நாளைக்கு வீட்டில் நல்லா சமைச்சு போடுறாங்கன்னா இன்றைக்கி அவங்க சமையலில் இப்படி இருந்தது அப்படி இருந்தது இந்த டேஸ்ட் இப்படின்னா அடுத்த நாளைக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக சமைப்பாங்க. இந்த டைரியில் இன்றைக்கி இப்படி இருந்தது சிட்டிங், இது இந்த சிட்டிங்கில் மாஸ்டர் இந்த கண்டிஷன் எனக்கு புரிய வச்சார், இந்த விஷயம் நடந்தது அப்படின்னு அதுக்கு ஒரு நன்றியை தெரிவித்து, everyday should be filled with gratitude, நன்றி உணர்வுடன் ஒவ்வொரு நாளும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தாஜி அடிக்கடி சொல்கிறார். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் ஒரு சாதாரண மனுஷனுக்கு கிடைக்காத, கிடைக்க முடியாத பல விஷயங்கள் நம்மளுக்கு ஆன்மீக பயணத்தில் கிடைக்குது. ஆனால் இது நிறைய பேருக்கு புரியறதில்லை. நிறையான்னு சொல்லுவோம், கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தொம்பது சதவீதம் அபியாசிகளுக்கு கிட்டத்தட்ட விழலுக்கு இறைத்த நீர்னு சொல்லக்கூடாது. ஆனால் நீர் வர்றதுன்றது அந்த பயிருக்கே தெரியாமல் இருக்கும்போது அந்த தண்ணீருக்கு ஒரு வருத்தம் இருக்கும்ல, இவ்வளோ உனக்கு நான் உயிரை கொடுக்குறேன், எனக்கா உனக்காக தேடி ஓடி வரேன், உனக்கு உயிரை கொடுத்து உன்னை வளர வைக்கிறேன், ஆனால் என்னுடைய தன்மை உனக்கு புரியலையேன்னு தண்ணி நினைக்கக்கூடிய மாதிரி நமக்குள்ள அவர்கள் செலுத்தக்கூடிய அந்த ஆன்மீக ரசம் அப்படின்னு சொல்ல ரஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்படி ஒரு ஜூஸ் புழிஞ்சு ஒரு பழத்தில் எடுக்கிறீங்களோ அது மாதிரி ஒவ்வொரு முறையும் குருநாதர்கள் தங்களையே புழிந்து கொண்டு நம்மளுக்கு அவ்வளோ கொடுக்குறாங்க. தினசரி நம்ம இன்னும் வளர்ந்துட்டு தான் போகிறோம். நம்பர் கூட்டிகிட்டு தான் இருக்குது உலகளாவி. ப்ளஸ் ஆர் மைனஸ் சில இடங்களில் கூடாது, சில இடங்கள் ஓவராலாக பார்த்தா மிஷின் வளர்ந்துட்டு தான் இருக்குது. பெரிய லெவலில் எல்லா இடத்துலையும் போயிட்டுருக்கோம். பல முயற்சிகள் நடந்துகிட்ருக்கு. தமிழ்நாட்டில் மட்டுமே ஒரு காலத்தில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் இருந்த ஃபங்க்ஷனரிஸோட மூணு மடங்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் இந்தியாவில் மொத்தமே ஒரு இரநூறு ஃபங்க்ஷனரி, தமிழ்நாட்டில் மட்டும் ஐநூற்றம்பது ஃபங்க்ஷனரிஸ் இருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னு கேட்காதீங்க, அது ஒரு தனி பஞ்சாயத்து. ஆனால் இருக்காங்க. இது எதை காட்டுகிறதுனா காம்ப்ளான் மாதிரி நான் வளர்கிறேன் மம்மின்னு சொல்லலாம். ஆனால் கூடவே சேர்ந்து உண்மையான என்னுடைய புரிதல் வளர்கிறதா, எந்த அளவுக்கு வேகமாக நம்மளால் அந்த புரிதலை வளர்த்துக்க முடியுமோ நம்ம பிறந்ததனுடைய உண்மையான பலன் என்னன்றது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். புரியும் போது இந்த பாதை இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்றைக்குமே வந்து ஒரு விஷயத்தை செய்யும்போது முழு ஈடுபாடோடு செஞ்சோன்னு சொன்னீங்கன்னா அந்த செயலை நமக்கு கொடுப்பவர்களுக்கும் சரி நமக்கும் சரி ஒரு இன்ட்ரெஸ்ட் நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட நம்மளுடைய வாழ்க்கை மாதிரி, வாழ்க்கை ஐயோ அப்படியே தலை இழுத்தேன்னு வாழ்ந்துகிட்டே போகிறவங்க இருக்காங்க. என்னைக்கிடா போய் படுப்போம் அன்னி இன்னைக்கு அப்படியே போகிறவங்க இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒரு கொண்டாட்டம், ஒவ்வொரு நாளும் ஒரு விழா, ஒவ்வொரு நாளும் ஒரு பெரிய ஒரு மகத்தான ஒரு நிகழ்ச்சி என் வாழ்க்கையில் நடக்குதுன்னு புரியிறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. நான் பல இடங்களில் சொல்கிறது உண்டு, ஒரு சதவீதம் மக்கள் நேற்றுக்கு இருக்கிறவங்க இன்னைக்கு காத்தால கிடையாது. உலகளாவி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது, நேற்றுக்கு உலகளாவி இருக்கிறதுல ஒரு சதவீதம் மக்கள் இன்னைக்கு காத்தால எழுந்துக்கல. அதுக்கு பதிலாக ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒரு சதவீதம் குழந்தை பிறக்குது, அது வேறு விஷயம். ஆனால் அவர்கள் அடைய முடியாத ஒரு விஷயத்தை இன்றைக்கி என் வாழ்க்கையில் அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த சிஸ்டம் நமக்கு கொடுக்குது. இந்த சிஸ்டம் வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு பெரிய அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா, லைஃப்பை நான் பார்க்குற விதம் பயங்கரமாக மாறிடுது. உள்ளே சுற்றி நடக்கிற எல்லா விஷயங்களையும் எப்படி அணுகணும், ஆன்மீகத்தை மட்டும் சொல்லித்தரல. சஹஜ் மார்க்கோ ஹார்ட்ஃபுல்னஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தை எப்படி உள்ளே கிரகிச்சுக்கணும், ஆன்மீகத்தில் என்ன செய்யணும்னு மட்டும் சொல்கிறதில்ல. ஆன்மீகத்தை நீங்கள் வாங்கி தன்மையின் மூலமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நீங்கள் எப்படி சந்தோஷமாக எடுத்து சொல்ல முடியும். ரீசண்டாக பண்டாரால அக்செப்டன்ஸ், ஒப்புக்கொள்ளுதல், டோட்டல் அக்செப்டன்ஸு கடைசி டாக்கில் முடித்தார். முழுமையாக ஒப்புக்கொள்ளுதல். அந்த ஒரு சின்ன ஒரு அந்த ஆன்மீக புரிதல் நம்ம வாழ்க்கையில் எடுத்துட்டோம்னா தொண்ணூத்தொம்பது சதவீத பிரச்சனை அப்படியே தீர்ந்துடும். ஏன்னா என்னுடைய எதிர்பார்ப்பு வாழ்க்கையில் ஒன்று, எனக்கு நடக்கிறது ஒன்று. அநேகமாக இது ரெண்டும் என்றைக்கும் ஒன்றாவே ஆறுது கிடையாது. இதுதான் வந்து உண்மையான ஒரு விஷயம். லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே நினச்சது அப்படியே நடந்திருக்கா, ஒன்று எக்ஸ்ட்ரா கிடைக்கும், இல்லை கம்மியாக கிடைக்கும், இல்லை கிடைக்காம போகும்.
ஒப்புக்கொள்ளுதல், முழுமையாக ஒப்புக்கொள்ளுதல். இது ஆன்மீகத்துக்கு இல்லை. ஆன்மீகத்தில் அவர் கொடுக்கறத வாங்கிக்கிறோம், அது வேற விஷயம். லௌகீக ஒரு பொருளாதார உலகம் சார்ந்த ஒரு வாழ்வியலில் கூட பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய விஷயங்களை எப்படி எடுத்துக்கணுன்றது அந்த பத்து பேஜ் தமிழ்லேயும் வந்தது அப்போது செப்டம்பர் போன வருஷம். அதுக்குள்ளே ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதில் படிச்சிங்கன்னா ஒரு அருமையான இது மாதிரி பத்து நியமங்களை வச்சு அடிக்கடி சாரிஜி மகாராஜ் மணப்பாக்கத்தில் பேசியிருக்கார். ஒவ்வொரு நியமமும் வாழ்க்கையை சந்தோஷமாக, நிம்மதியாக, பரிபூரணமாக வாழ்வதற்கான ஒரு பல இடங்களில் நாங்கள் வந்து பத்து நியமங்களை வச்சு மூணு நாள் ப்ரோக்ராம்லாம் நடத்துவோம். ஏன்னா அந்த பத்து நியமங்கள் உங்களுக்கு ஹார்ட்டில் இறங்கிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் லைஃப்பில் உங்களுக்கு எது நடந்தாலும் உங்களுக்கு அப்பேற்பட்ட ஒரு நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம் நிரம்பிடும். எவ்வளோ அபியாசிகள் பத்து நியமங்கள் முழுசாக தெரியுன்றது ஒரு பெரிய கேள்வி. டெஸ்ட்லாம் வைக்க போதில்லை, கவலைப்படாதீங்க. ஏன்னா எனக்கே பத்து ஞாபகம் இருக்கான்னு தெரியல. ஆனால் இந்த பத்து நியமங்களை உங்களை புரிஞ்சுட்டு அதுபடி வாழ்கிறீர்களா? இனிமேல் ஆரம்பித்த அடுத்த ஒரு மாதத்துக்கு ஒரு விஷயம் நீங்களாம் பண்ணலாம். ஒரு மாதன்றது ஒரு முப்பது நாள். இன்றைக்கி ஒரு நியமத்தை படிங்க. அது முதல் நியமம். ஏதோ ஒன்று பத்தில் ஒன்று எடுத்து மூணு நாளைக்கு அந்த நியமத்தை வாழ்ந்து பாருங்கள். இன்றைக்கி கரெக்டாக ஒன்றாந்தேதி இன்றைக்கி ஆரம்பிச்சிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு செப்டம்பர் கரெக்டாக முப்பது நாள். பத்து நியமங்கள், ஒவ்வொரு நியமங்களுக்கும் மூணு மூணு நாள் எடுத்துக்கணும். அதுக்கு வேணால் உங்களுக்குள்ளே ஒரு ஸ்டடீஸ் இருக்குது. நீங்களே இதுக்கெல்லாம் உடனே ப்ரிசெப்டரு, சென்டர் கோஆர்டினேட்டரு இவங்கள்ட்டெல்லாம் எதிர்பார்க்காது. நீங்களே உங்களுக்குள்ளே போட்டுங்க. நம்ம எல்லோரும் சேர்ந்து இந்த ஒரு நியமத்தை அடுத்த மூணு நாளைக்கு எடுத்துக்குவோம். அது நீங்களே அலாசுங்க, யாரையும் கூப்பிடுவாங்க. வாட்ஸ்அப் நீங்களே போடுங்க, நீங்களே படிங்க, அந்த நியமத்தை வாழுங்க, அந்த நியமத்தை பற்றி பேசுங்க. வாழ முடியலனாலும் அந்த தன்மையை உள்ளே இறக்கிங்க. அதை முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த நியமம் சீக்வன்ஸாக பண்ணாலும் சரி, போத்திட்டு படுத்தாலும் சரி, படுத்துட்டு போத்திட்டாலும் சரி, உங்கள் இஷ்டம். ஒரு மாதத்துக்குள்ளே இந்த பத்து நியமங்களை சில நியமங்கள் உங்களால் முழுமையாக வாழக்கூட உங்களுடைய வாழ்க்கையில் மாற்ற முடியும்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். சில நியமங்கள் மேபி கஷ்டமாக இருக்கலாம். அதுவும் ஸ்பெசிஃபிக்காக லேட் நைட் ஒர்க் பண்ணுறவங்க, நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் கிட்ஸுன்னு சொல்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு மேக்ஸிமம் கொஞ்சம் ததிகணத்துவம் போடும். சூரியோதயத்துக்கு முன்னாடி எழுந்து தியானத்தை சூரியோதயத்துக்கு முன்னாடியே முடிக்கணும். எழுந்துக்கிறதே கஷ்டம். இல்லை சூரியோதயத்துக்கு முன்னாடியே தியானத்தை முடிக்கணும். அப்புறம் நெக்ஸ்ட்டு இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு அதுலேயே போயிடும். ஏழாவது ரொம்ப கஷ்டம். ஒரு ஆள் வாங்கினான்னா பதிலுக்கு பதில் செய்ய எப்படி எங்கள் வாழ்க்கையில் இருக்க முடியும்? அவர் பாட்டு சொல்லிட்டு போயிட்டார், எல்லாத்தையும் கடவுளினுடைய கிஃப்டாக எடுத்துக்கோ. ஏழாவது ரொம்ப கஷ்டம் இல்லை. ஏழாவது என்னங்க அப்படின்னு யாரோ கேட்குறாங்க. போய் படிங்க. முப்பது நாளைக்கு ஒரு பட்டியல் போடுங்க. முடிஞ்சால் இன்னும் நிறைய அபியாசிகளுக்கு எல்லாருக்கும் சொல்லுங்கள். ஏன்னா இந்த டாக் எல்லாருக்கும் போகும்.
ஒரு மூன்று மூன்று நாட்களாக ஒவ்வொரு நியமங்களாக உங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து பழக்கப்படுத்தி பாருங்கள். அதுக்கப்புறமாக உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் வருது அதையும் பேசுங்க. இது நடக்கும்போது உங்களுக்கே ஒரு தன்மை மாற்றம் பயங்கரமாக தெரிய ஆரம்பிக்கும். பாபுஜி மகாராஜ் பல இடங்களில் பத்து நியமங்களினுடைய ஒரு இடத்துல தாஜி ஒரு கான்ஃபரன்ஸில் பேசுவான், நான் கூட இருந்தேன். அப்போ சொன்னார், நீங்கள் ஹார்ட்ஃபுல்னஸ் ப்ராக்டிஸ்லாம் ஒதுக்கி வச்சுருங்க, உங்களை யாரையும் நான் ப்ராக்டிஸே பண்ண சொல்ல, இந்த பத்து நியமங்களை மட்டும் எடுத்து உங்கள் வாழ்க்கையில் ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ முதல் நியமம் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும்? சரி, ஹார்ட்ஃபுல்னஸ் வேணாம், பிராணாவதி வேணாம், உங்களுக்குன்னு ஏதோ ஒரு பயிற்சி இருக்கும் இல்லையா, மத பயிற்சியோ மூச்சு பயிற்சியோ உடல் பயிற்சியோ இருக்கும் இல்லையா, அதை மேக்ஸிமம் ஒன்றா செய்யுங்க அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல சொன்னார். ஸோ பத்து நியமங்கள்ன்றது வெறும் பல இடங்கள் நம்ம போகக்கூடிய இடத்துல நம்ம ஹார்ட்ஃபுல்னஸை ப்ரெசென்ட் பண்ணும்போது கூட ஒரு தப்பு என்ன பண்ணுறோன்னா, தியானம் செஞ்சு தான் ஆகணும், பிராணாவத்தின்னு ஒத்துன்னு தான் ஆகணும், சுத்திகரிப்பு செஞ்சு அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கிறோம். அதில் கூட நம்ம மாற்றி யோசிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பத்து நியமங்கள், வாழ்க்கை நெறிமுறைகள், அதை மட்டும் பேசும். ஐயா நீங்கள் வாழறதுக்கு இந்த பத்து நெறிமுறைகள் இருக்குது, ஒன்றா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அது பிடிச்சிருந்ததுன்னா கூடிய ஹார்ட்ஃபுல்னஸையும் சேர்த்துக்கணும். ஏன்னா அந்த பத்து நெறிமுறைகள் பத்து நியமங்கள்ன்றது ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு அபியாசியாகி மூணு சிட்டி எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. பத்தாவது நியமம் நான் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏற்கனவே உங்களுக்கு மதத்தில் ஒரு நம்பிக்கை தான், நைட்டு அந்த எந்த கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுள்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுட்டு படுக்க போங்க. ஏழாவது நியமம் ஈஸி, எட்டாவது நியமம் ஈஸி, எல்லாம் பொது வாழ்க்கை சம்மந்தப்பட்டது. இப்போ வாலண்டியர்ஸ் இருக்கீங்கன்னா நிறைய எஸ்என்பி கேண்டிடேட்ஸ் இருக்கிறதா சொன்னாங்க. நீங்கள் அதை மாதிரி யோசிச்சு பாருங்கள். ஆன்மீகத்தை இப்படி தான் எடுத்துகிட்டு போகணுன்ற அவசியம் இல்லை. அவங்களுக்கு அவங்களுடைய இப்போ வாழக்கூடிய முறை உலகத்தில் ரொம்ப கஷ்டமான ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். We are at cross roads இங்கிலீஷில் சொல்லுவாங்க. பல பெரிய பிரச்சனைகளை எப்போ மூன்றாவது போர் வெடிக்கும், என்ன நெக்ஸ்ட்டு நடக்க போகுது, உலகத்தில் நடக்கக்கூடிய வன்முறைகளும் சரி, தீய சக்திகளும் சரி, வைப்ரேஷன் மாறக்கூடியதும் சாதாரணமாக நடந்துட்டு இருக்கு. இந்த வைப்ரேட் லெவலை மாற்றுறதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை அபியாசிகளும் பத்து நியமங்களை ப்ராக்டிஸ் பண்ணாலும் ஒரு ப்ராக்டிஸ் மற்றதெல்லாம் ஒதுக்கி வச்சுருங்க. அதுக்குன்னு உடனே நாளே மெடிடேஷன் கைட்டி வச்சிட்டாப்பா நிம்மதி, அது சொல்ல வரல. இதை ஒரு மூன்று மூன்று நாட்களாக முப்பது நாட்கள் அதை செய்யும்போது நமக்கே இவ்வளோ நாளாக தெரியாத பல புரிதல்கள் இந்த மார்க்கத்தை பற்றி நமக்கு வரும். சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சொல்றாரு, ஒவ்வொரு புக்கு மாஸ்டர் எழுதினது மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை திரும்பி படின்றார். ஏன்னா ஒவ்வொரு முறை மூன்று வருஷம் கழிச்சு படிக்கும்போது, நான் ரெஃப்ரெஷர் கோர்ஸ் பேண்டமிக் போது பண்ணேன். அப்போது நைன்டீன் நைன்டி டூ நைன்டி த்ரீல சேர்ந்தபோது படித்த சில புத்தகங்கள்லாம் அப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் படிக்கிற மாதிரி படிக்க ஆரம்பிச்சு. ஏன்னா பரீட்சையில் பாஸ் பண்ணணும்ல, எனக்கு அந்த பிரச்சனை இருந்தது. அதை படிக்கும்போது தான் ஓ இவ்வளோ விஷயம் அன்றைக்கும் படித்தேன், ஆனால் அன்றைக்கி புரிஞ்சது வேறு, இன்றைக்கி புரிஞ்சது வேறு.
அந்த ஒரு படத்தில் சொல்லணும், அப்போ புரியல இப்போ புரியுதுன்ற மாதிரி பல விஷயங்கள் இப்போ படிக்கும்போது வேறு மாதிரி புரியுது. அது என்னுடைய மாறுதல், முன்னேற்றம் சொல்ல மாட்டேன், என்கிட்ட வந்த மாறுதல்களுடைய ஒரு வெளிப்பாடு. இதே நம்மளுடைய எல்லா அபியாசிகளுக்கும் இதை நம்ம புரிய வச்சாலே பெரிய விஷயம். இப்போ தமிழ்நாட்டில் ஒரு இருபதாயிரம் அபியாசிகள் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க ஆவரேஜாக. எல்லாருமே அடுத்த முப்பது நாட்கள் பத்து நியமங்களை எடுத்து நம்ம பண்ண ஆரம்பித்தாலும் நம்மளுடைய வைப்ரேஷன் லெவல் அதை பற்றியே பேசுவோம், அதை பற்றியே சிந்திப்போம், அதையே சுவாசிப்போம். விவேகானந்தர் சொல்கிற மாதிரி ஒரு கருத்தை எடுத்து அதையே சுவாசி, அதையே சிந்தி, அதுவே உன்னோட ரத்த நாளங்கள் முழுசாக போகட்டும், அதே உன்னுடைய மூச்சு காற்றாக இருக்கட்டும், அதுவே உன்னோட உயிராக இருக்கட்டும் சொல்லி சொல்கிறார். அது மாதிரி இந்த பத்து நியமங்கள் எடுப்போம். நான் ஏன் பிறந்தேன், எதற்காக பிறந்தேன், அதெல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு அட்லீஸ்ட் சத்தம் கரெக்டாக வருது இல்லை, மேட்சிங் ஆமான்னு சொல்லு கௌலி. ம் கௌலி கன்ஃபார்ம், அது வேறு பாயிண்ட்.
தேசியில நேற்று சொல்லி.
கௌலி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதை நம்ம அட்லீஸ்ட் வெள்ளூரில் அடிக்கடி இப்போ கூட ஆரணியில் பேசும் சகோதரர் யுவராஜ் கேட்டார், டிஎன் ஜீரோ டூக்கு ஏதாவது மெசேஜ் இருக்கா அப்படின்னாரு. ஸோ டிஎன் ஜீரோ டூ அப்படின்ற ஜோனுக்கு ஒரு மெசேஜ் நீங்கள் எடுத்து தமிழ்நாடு முழுசாக இதை நடத்தி காட்டுங்க. அடுத்த முப்பது நாட்களுக்கு பத்து நியமங்களை இதுவரைக்கும் நம்ம புரியாத மாதிரி புதிதாக புரிந்து கொண்டு புதிதாக வாழ்ந்து அந்த பத்து நியமங்களுடைய புது ஒரு டைமென்ஷன் நம்மளுக்கு ஒரு அதுக்குன்னு ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சி இருக்குது. என்னுடைய வளர்ச்சி வர வர அதனுடைய பரிணாம வளர்ச்சி என்கிட்ட உள்ள புரிதல் ஜாஸ்தியாகும். அதை செய்வோம். கொஞ்ச நாள்லேயே அந்த வைப்ரேஷன் ஃப்ரீக்குவன்சி வந்து மேல் உலகத்தில் கேட்கணும். மேல் உலகம்னா மாஸ்டருடைய இதயத்தில் அவருக்கு கேட்கணும். அங்கே கேட்கணும் என்னடா நடக்குது அங்கன்னு வரணும். அவர் வந்து என்ன என்ன ஒரு மாறுதல் இருக்குது, எவ்வளோ பேருன்றது முக்கியம் இல்லை, நம்ம பண்ணுறது எப்படி பண்ணுறோன்றது முக்கியம். இதை எல்லோரும் டிஎன் ஜீரோ டூ ஒரு முன்னுதாரணமாக எடுத்து அடுத்த முப்பது நாளைக்கு செய்யுங்க. முடிஞ்சால் மற்ற பதிமூணு ஜோனும் பதினாலு ஜோனும் சொல்லுங்கள், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.